Tamilaakal என்னென்னு சொன்னால் ஒரு சோகமான செய்தியோட பாரம். என்னென்னு சொன்னால் போன கிழமை வந்து ஒரு சூறாவளி ஒன்று அடிச்சிருந்தது. அதால் வந்து நம்மளோட ஸ்ரீலங்கா ஃபுல்லாகவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இறந்திருந்தாங்க. அதாவது மலைய சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மண்மேடு ஒரு சரிஞ்சு கொண்டு விழுந்த ஒரு ஐம்பது ஒரு கிராமத்தில் ஒரு ஐம்பது குடும்பம் அப்படியே அந்த மண்மேடுக்குள்ளேயே மூடப்பட்டு இறந்து போன செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து முந்நூறுக்கும் மேற்பட்டோர் இறந்திருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு சோகமான நாள் நாலு தான், சோகமான செய்தி ஒன்று தான். என்ன சொன்னால் ஒரு இரவு நேரத்தில் ஒரு மண்மேடு சரிஞ்சு விழுந்து சாகரன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துன்னே தெரியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய மண்மேடை நம்ம அகற்றி அகட்டி எடுத்து கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போது சூழ்நிலை கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னு சொன்னால் இப்பயும் அந்த தண்ணி பத்தலை. ஏன்னா வெள்ளம் வந்து அவ்வளோ கொடூரமாக இருந்தது. இந்த வெள்ளத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே இந்த ஸ்ரீலங்காவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து உலக நாடுகள் நிறைய நாடுகள் ஹெல்ப் பண்ணியிருந்தது. அதாவது இந்தியா, பாகிஸ்தான், மற்றது அமெரிக்கா, சீனா இப்படியான நாடுகள் வந்து அவங்களான ஹெல்ப்பை பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி சொல்லணும் இப்படியான டைம்ல. ஏன்னு சொன்னால் அப்படி ஆபத்தான டைம்களில் வந்து ஹெல்ப் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து சாப்பாடு மற்ற தங்குமிடம் வசதி இல்லாமல் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இப்படியான விஷயங்களுக்கு பல நாடுகள் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. பல நாடுகள் என்று பல நாடுகள் மட்டுமில்லை, நம்மளோட பொதுமக்களும் நிறைய பொருட்களை சேகரித்து வழங்கியிருந்தாங்க. அதாவது கஷ்டப்பட்ட ஃபெமிலிகளுக்கு இருக்கிறார்கள் வந்து வழ கொடுத்திருந்தாங்க. அதெல்லாமே பெரிய விஷயம். இப்படியான விஷயங்கள் செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல ஏன்னு சொன்னால் இப்படியான டைம்களில் வந்து சாப்பாடெல்லாம் கொஞ்சம் சரியான குறைவாக இருக்கும். இப்படியான டைம்களில் நம்ம வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய மனப்பாங்கன்னே சொல்லலாம். அது என்னென்னு சொன்னால் இப்படியான அந்த இயற்கை அனர்த்தங்களில் வந்து நம்ம அந்த காசு பணம் இப்படியான அந்தஸ்து இதெல்லாம் வந்து ஒன்றுமே செய்யாது. ஏன்னு சொன்னால் இயற்கை அனர்த்தம் என்று சொன்னால் ஒரு மனி மனிதாபிமானம் தான். அதாவது மனி மனிதநேயம், அதாவது எல்லாரும் சமன்ன்ற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் கிட்டத்தில் வந்து நிறைய பிரச்சனை வந்திருந்தது. அதாவது இப்படியான சூழ்நிலையில வந்து இனம் மதம் இப்படியான விஷயங்களை தாண்டி ஒரு மனிதநேயம் தான் மேலோங்கி நிற்கும். ஏன்னு சொன்னால் எல்லாரும் ஒன்று, எல்லாரும் சமம். ஏன்னு சொன்னால் இப்படியான அனர்த்தங்கள்ல வந்து ஒன்றும் செய்யலாது, எல்லாரும் ஒன்று தான் என்ற அளவுக்கு தான் இந்த அனர்த்தம் நம்மளை வலியுறுத்தி இருக்கு. இப்படியான அனர்த்தங்கள்லாம் நிறைய விஷயங்கள் நம்மளோட மக்கள் வந்து படிக்கணும். ஸோ எதிர்காலங்கள்லையும் இப்படி ஒற்றுமையாக இருந்து சில விஷயங்களை நம்ம முன்னெடுத்து செல்லணும். ஏன்னு சொன்னால் நம்ம நாட்டில் வந்து கடந்த இருபது வருஷங்களுக்கு கூட நிறைய நிறைய பிரச்சனை வந்து, அதாவது யுத்தம், யுத்தத்தை தாண்டி கொரோனா, மற்ற குண்டு வெடிப்பு, மற்ற கடைசியாக வந்து சுனாமி அடிச்சிருந்தது. இப்போ வந்து வெள்ளப்பெருக்கில் வந்துருக்கு. இதுக்கெல்லாம் வந்து மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் இப்போ வந்து இதில் வந்து மீண்டு வந்தாங்க. இன்னும் இப்போ இந்த வெள்ளப்பெருக்கில் வந்து இந்த மீண்டு வரல. ஏன்னு சொன்னால் இன்னொரு கிழமை போகும். ஏன்னா சரியாகலை. சில அந்த அதாவது இந்த போக்குவரத்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து ரோட்டு மற்ற இந்த பாலங்கள்லாம் அந்த உடைஞ்சி அந்த வெள்ள தண்ணி ஓடி உடைஞ்சிருக்கு. அதில் வந்து போக்குவரத்து அதிகமாக பா பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த தூர இடங்களுக்கு போகிறதெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்குது. அதாவது கொழும்பு போகிறதெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபோன் இந்த இப்படியான ஆபத்தான டைம்களில் வந்து அந்த ஃபோன் பேசுறதுக்கு வந்து கவரேஜ் இல்லை. அதாவது ஏர்டெல் டயலாக் இப்படியான அந்த டவர் இதுகள் வந்து கொஞ்சம் உடைஞ்சிட்டு உடைஞ்சதால வந்து கவரேஜ் இல்லாமல் இருக்குது. ஸோ மொவிட்டலுக்கு மட்டும் கவரேஜ் இருக்குது. ஏன்னு சொன்னால் மொவிட்டில் வந்து அவ்வளோக்கு வந்து பாதிக்கப்படலை. ஸோ மொவிட்டலில் வந்து நீங்கள் சிம் எடுக்க சிம் வந்து இல்லை, ஏன்னா ஒரு பதினெட்டாயிரம் சிம்மு விட வித்திரி அந்த பில் பட்டிருக்கு, ஏன்னா அதிகமாக பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் சிம் இல்லாத ஆட்கள் வந்து இப்போ நியூ அந்த ஐஃபோன், அதாவது சாம்சங் இப்படியான ஃபோன்களுக்கு வந்து இசிம் ஆட் பண்ணி கொள்ளலாம். அது கூகுளில் போனீங்கன்னு சொன்னால் இசிம் டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஆட் பண்ணி நீங்கள் சிம் எடுத்துக்கொள்ளலாம். அதில் வந்து காசு இல்லை, அதாவது ரீலோட் போடுறதுக்கு மட்டும் தான் உங்களுக்கு காசு தேவைப்படும். ஸோ அதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட், அதாவது முக்கியமாக இந்த கரண்ட் போஸ்ட் எல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் உடஞ்சதால் வந்து கரண்ட் இல்லாமல் இருக்குது. அதாவது த்ரீ டேஸுக்கு வந்து இங்கே அதாவது மட்டக்களப்பு சைட்லாம் கரண்ட் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ வந்து ஒரு நாலு நாலு மணி நேரம் கரண்ட் தாராங்க. ஸோ இப்படி இக்கட்டான சூழ்நிலையில வந்து இந்த கரண்ட் வேலைலாம் வந்து விடிய விடிய அந்த மழைக்குள்ள வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் பெரிய சல்யூட் அடிக்கணும். அதாவது இந்த கரண்ட் வேலை கரண்டில் வேலை செய்கிறவங்க, மற்ற வந்து டாக்டர்ஸ், மற்ற இந்த மிலிட்ரி, போலீஸ் இப்படியான ஆட்கள்லாம் வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல் பண்ணியிருந்தாங்க. அதாவது அனர்த்தத்துக்குள்ளேயும் இந்த மழை பார்க்காம அவங்களோட அர்ப்பணிப்பை நிறைய செஞ்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளாக அதில் ஒரு ஆள் உயிரிழந்திருந்தார். அதாவது ஏதோ என்ஜின் கோளாறு காரணமாக அவர் உயிரிழந்து நான் நினைக்கிறேன் அநேகமாக. ஸோ அவர்களெல்லாம் பெரிய சல்யூட் அடிக்கணும். ஏன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய வெள்ளத்திலையும் இவ்வளோ ஹெல்ப் பண்ணி மக்களை காப்பாற்றிருந்தாங்க. ஸோ நீங்கள் கவனமாக இருங்க, இப்படியான சுச்சுவேஷனில் வந்து வெளியே போகிறத குறைச்சி கொள்ளுங்க. வேறு சொல்ல ஒன்றும் இல்லை அவ்வளோத்துக்கு சொல்கிறதுக்கு. ஸோ எல்லாரும் கவனமாக இருங்க. எல்லா கிட்டத்தில் நம்ம நாடு மீண்டு வரும். பாய் பாய்.